DMK கூட்டணியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிக்க Congress கட்சி ஒப்பந்தம் போட்டுள்ளதால் சட்டசபையில் அக்கட்சியினரால் தன்னிச்சையாக பேச முடியவில்லை என்றும், கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து அவர்கள் பேசாமல் மௌனம் காப்பது வேதனைக்குரியது என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தெரிவித்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஒப்பந்தம் போட்டுட்டார். அதனால அப்படித்தான் அவர் பேச முடியும். நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை. இன்றைக்கு ஒரு Congress கட்சிங்கிற ஒரு தேசிய கட்சி, நூற்றாண்டு விழா நூற்றாண்டு விழா அதுதான் எதிர்கட்சி தான், எதிர்கட்சி மாதிரி நினைக்கிறாங்க. அவர் தான் இருபத்தஞ்சு வருஷம் ஒப்பந்தம் போட்டாங்களே, எப்படி பேச முடியும்? இருபத்தைந்து ஆண்டு காலம் நாங்கள் கூட்டணியில் தொடர்வோம். அப்ப இருபத்தஞ்சு ஆண்டு கூட்டணியில் தொடர்கின்ற பொழுது அப்ப என்ன பேசணும்? அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் பேச முடியும். இவர்களால் தன்னிச்சையாக பேச முடியாது. இன்றைக்கு Congress பேர் இயக்கம், இன்றைக்கு தேசிய கட்சி, மக்களுடைய பிரச்சனை, மக்களுடைய உயிர் பிரச்சனை, இதை கவனமா எடுத்து என்ன நடந்தது, அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க துணிச்சலோடு பேசியிருந்தா உண்மையான எதிர்கட்சியை பார்ப்பாங்க, Congress கட்சிக்கு மரியாதை உண்டு. ஆனா அதையெல்லாம் இன்றைய Congress கட்சியுடைய சட்டமன்றத்தில் இருக்கின்ற துணைத் தலைவர் பேசல, Congress தலைவர் பேசல. வருத்தமா இருக்குது. இத்தனை பேரும் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஆதிதிராவிட மக்கள், அவருக்காக தேசிய கட்சி கூட குரல் கொடுக்கல. கூட்டணி கட்சி தான் பாக்குறாங்க, அதிகாரத்தை தான் பாக்குறாங்களே ஒழிய மக்களுடைய பிரச்சனையை பார்க்கல. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் வருகின்ற பொழுது அவர்களுக்கு உரிய நேரத்தில் உரிய தண்டனை வழங்குவார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.